ஹலோ வீவர்ஸ், விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் எட்டு பௌர்ணமிக்கு பிறகு பல எதிர்பார்க்காத திருப்பங்களை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திக்க போறீங்க. என்னங்க சொல்றீங்க, விருச்சிக ராசி நேயர்களுக்கும் பௌர்ணமிக்கும் என்னங்க சம்பந்தமானது இருக்கு என்பது போன்ற சில குழப்பங்களானது இருக்கலாங்க. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது பௌர்ணமிக்கு பிறகு பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்படக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. இந்த கிரக மாற்றங்களானது விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த தாக்கங்களானது விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில இருக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தரப்போகுதா என்பது குறித்து தான் நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. விருச்சிக ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணிடுங்க. இனி வரப்போகின்ற நாட்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் பௌர்ணமி என்று சொன்னாலேயே பார்த்தீங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி என்ற இந்த இரண்டு நாட்களுமே மனிதனுடைய மனநிலையில பல வித்தியாசங்கள் இருப்பதாக சொல்லப்படுதுங்க. இந்த நாட்கள்ல மனிதனால தெளிவாக ஒரு முடிவை எடுக்க முடியாது. அதனாலதான் இந்த நாட்கள்ல புதிய செயலை தொடங்குவது, சில முடிவுகள் எடுப்பது எல்லாத்தையுமே தவிர்த்து கொள்வது நல்லதாக இருக்கக்கூடும். அதற்கு மாறாக பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்மீக வழிபாடுகள் நம்ம செய்யலாம். இறை வழிபாடுகள் தொடர்ந்து செய்துட்டு வரலாம். அது நமக்கு நல்ல பாசிட்டிவிட்டியை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் சொல்லப்படுவது உண்டுங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியவில்லை என்று சொன்னாலுமே மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாள் பிரபஞ்ச சக்தி நிறைந்த நாள். அதுலேயும் ஆடி வெள்ளிக்கிழமை அன்று வந்திருப்பதால மறக்காம பார்த்தீங்கன்னா இரவு எட்டு மணிக்குள்ள உங்களுடைய வீடுகளில் வெறும் ஐந்தே ஐந்து நிமிடம் ஒதுக்கி உங்களுடைய வீடுகளில் ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த மூன்று பொருட்களை வைத்து இப்படி செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு பிடித்தமான முறையில் உங்களுடைய தலையெழுத்தை நீங்க மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மை அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஜோதிட ரீதியாக இனி எப்படி நிலைமையானது அமைஞ்சிருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா அதே சமயம் பார்த்தீங்கன்னா நம்முடைய தலையெழுத்தையை மாற்றி அமைத்து தரக்கூடிய அந்த மூன்று பொருட்கள் என்ன, எப்படி பூஜை செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தை பற்றியுமே டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை அன்று, அதுலேயும் ஆடி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை பௌர்ணமி திதியானது வந்திருக்குங்க. இந்த ஒரு அற்புதமான நாளிற்கு பிறகு பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பாக்கியஸ்தானத்தில் இருந்து சூரியன் தொழில் ஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கும், இருபத்தி அஞ்சு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பாக்கியஸ்தானத்தில் இருந்து புதன் தொழில் ஸ்தானத்திற்கும் மாறப்போகிறார்.
இப்படி பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்பட்டு இதை வைத்துதான் விருச்சிக ராசி நேயர்களுக்கான பலன்களும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது எதிர்பார்த்த நல்ல பலன்களானது கிடைக்கப் போகிறது. ரொம்ப நாட்களாகவே நீங்க எதிர்பார்த்த பல விஷயங்களானது இன்னுமே வாழ்க்கையில நடக்கல அப்படின்னே சொல்லலாங்க. ஓரளவுக்கு தொழில் ரீதியாக சுமாரான முன்னேற்றம் இருந்தாலுமே நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நல்ல லாபமானது தொழில் ரீதியாக இன்னுமே பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு கைக்கு கிடைக்கல அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மை அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ இந்த வருத்தமானது நிறைய விருச்சிக ராசி நேயர்களுக்கு இருந்து கொண்டு தாங்க இருக்கிறது. நான் புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன், நான் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் எனக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து இருந்தேன். ஆனால் எனக்கு எதுவுமே கிடைக்கலங்க. ரொம்பவே பார்த்தீங்கன்னா மனதளவில் சங்கடமாக இருந்துக்கிட்டே இருக்குங்க அப்படின்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம கமெண்ட்ஸில் கூட பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க எல்லோருமே பார்த்தீங்கன்னா நாளைக்கு வரக்கூடிய இந்த பௌர்ணமி திதியை பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. சரியாக ஆடி வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்குங்க. இந்த ஒரு அபூர்வமான நாளில் அந்த மூன்று பொருட்களை வைத்து உங்களுடைய வாழ்க்கைக்கு எது வேண்டுமென்றாலும் கேளுங்க, அது அப்படியே நடக்க கொடுங்க. உங்களுக்கு திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படணும், லாபம் கிடைக்கணும், அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எந்த விஷயமாக இருந்தாலும் சரிங்க, அந்த பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கி நீங்கள் நினைச்சது அப்படியே நடக்க கொடுங்க. அதற்கு உங்களுடைய வீடுகளில் சின்னதாக அகல் விளக்கு வைத்து அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் இந்த மூன்று பொருட்களையும் போட்டு அப்படியே பற்ற வச்சுடுங்க. இப்படி வச்சதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அந்த சாம்பல் எரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அதில் இருக்கக்கூடிய சாம்பலை பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியே கொட்டிடுங்க. அப்படி நீங்கள் அந்த கற்பூரம் எரியும் போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்தை மனதார நினச்சிக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் எது நடக்கணுமோ ஏதாவது ஒரே ஒரு விஷயத்தை மட்டுமே சொல்லி உங்களுடைய குலதெய்வத்துடைய திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருங்க. தீபம் அணைஞ்சதுக்கு அப்புறமேட்டு, அதாவது அந்த கற்பூரம் அணைஞ்சதுக்கு அப்புறமேட்டு அதில் இருக்கக்கூடிய சாம்பலை எடுத்துகிட்டு போய் கீழே கால்படாத இடத்துல கொட்டிடுவாங்க. இப்படி செஞ்சு பாருங்க, நீங்கள் நினைச்ச விஷயங்களானது அப்படியே எதிர்பார்த்தது போலவே நடக்க ஆரம்பிக்குங்க. ஓரிரு நாட்களிலேயே இதற்கேற்ப மாற்றங்கள் உங்களுடைய வீடுகளில் ஏற்படுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நிறைய பேருக்கு நடந்திருக்கு. நீங்களும் மறக்காம ட்ரை பண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை தாங்க. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நம்ம செய்யும் போது நிச்சயமாக நல்ல மாற்றங்களானது ஏற்படக்கூடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்பட்டு இருந்த காரிய தடைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது எதிர்பார்த்தபடி எதுவுமே நடக்காமல் இழுபறியாக பார்த்தீங்கன்னா இருந்துச்சு இல்லையா, அந்த நிலையானது ஓரளவுக்கு மாறப்போகிறது. தொழில் வியாபாரமானது நன்றாக இருக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க. பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாவதில் வேகமானது இருக்குங்க. யார்கிட்டையாவது பணம் கொடுத்திருந்து கைக்கு வராமல் ஏதாவது கோர்ட்டுக்கு போகக்கூடிய ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலையில் இருந்துட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போது பழையபடிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக போகிறது. பழைய பாக்கிகள் எல்லாத்தையுமே வசூலிக்கக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த சுணக்க நிலை எல்லாமே மாறி பண வரவானது கைக்கு சாதகமாக வந்து சேரப்போகிறது. மேலும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக பார்க்கும்போது உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அலுவலகம் தொடர்பான பயணம் செல்ல வேண்டியதாய் வரலாங்க. அந்த பயணங்கள்லையும் உங்களுக்கு சாதகமான வெற்றியானது கிடைக்க கொடுங்க. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலை சம்பந்தமாக ஏதாவது வெளியிடங்களுக்கு செல்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் யாரை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க அந்த நாள் இருக்காங்களா அப்படின்ட்டு அவங்க கிட்ட ஒன்ஸ் நீங்கள் கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டு நீங்கள் போவதன் மூலமாக பயணத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்கள் முழுக்க முழுக்க கிடைக்குங்க. ஏன்னா நம்மில் பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா அவங்க இருக்காங்களா இல்லையா எதுவுமே தெரியாமல் நம்ம பாட்டு பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணி அவங்கள போய் மீட் பண்ண போயிடுறோம். ஒரு சில நேரங்களில் நமக்கு ஓகேவா இருக்கும், ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் பிஸியாக இருப்பாங்க, இல்லைன்னா அவங்க அன்னைக்கு வந்திருக்க மாட்டாங்க. ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு அலைச்சல் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா மிஞ்ச கொடுங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் விழிப்புணர்வுடன் நடந்துக்கோங்க. அனைத்து விஷயங்களிலுமே நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்க கொடுங்க. எந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயங்களிலும் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கிறீங்களோ அந்த அளவிற்கு நல்ல மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. கணவன் மனைவிக்கு இடையே எதிர்பாராத மன வருத்தமானது ஏற்பட்டு நீங்க ஆரம்பிக்குங்க. ஸோ எது செய்வதாக இருந்தாலும் நிதானமாக செய்யுங்க. செயல்கள் அனைத்திலையுமே வெற்றியை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையே இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சிங்கன்னா நீங்கள் எது செய்வதாக இருந்தாலும் உங்களுடைய பார்ட்னர் கிட்ட கொஞ்சம் கன்சல்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் செய்ய வேண்டுங்க. அதாவது அவங்க கிட்ட கேட்டு நீங்கள் வந்து அவங்க சொன்னாதான் செய்யணும் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாதுங்க. நாம வீட்டுக்காக நம்முடைய வாழ்க்கையுடைய முன்னேற்றத்திற்காக நம்ம செய்கிறோம் இல்லையா? ஸோ அது பெருசாக இருந்தாலும் சரி, சின்னதாக விஷயம் இருந்தாலும் சரிங்க, அவங்க கிட்ட நம்ம கன்சல்ட் பண்ணி செய்யும்போது அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஈடுபாடு வரக்கூடும். நமக்குமே பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு நல்ல ஒரு சஜஷன் அவங்களுமே சொல்லுவாங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா நாம் சொல்கிறது மட்டுமே சரி அப்படின்ட்டு இருக்கக்கூடாதுங்க. சில நேரங்களில் நமக்கு தெரியாத சில விஷயங்கள் நம்முடைய பார்ட்னர்கள் சொல்லும்போது அது சரியாக இருந்துச்சுன்னா அதன்படி கேட்டு நடந்து கொள்வது ரொம்பவே பார்த்தீங்கன்னா நம்முடைய கெரியருக்கும் சரி, நம்முடைய லைஃபுக்குமே சரிங்க, அதாவது பர்சனல் லைஃபுக்குமே சரிங்க, நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. இதையெல்லாம் விட உங்கள் இருவருக்கும் இடையே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஆனது ஏற்பட ஆரம்பிக்குங்க. அடுத்து அவங்க எதுவா எது செய்வதாக இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லிட்டு செய்வாங்க. இருவருமே பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்களை பேசுவீங்க, இந்த மாதிரியெல்லாம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளேயே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்து உங்களுக்கு இருவருக்கும் இடையே பார்த்தீங்கன்னா அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்கள் பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு செல்வாக்கு சொல்வாக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போது உயரப்போகிறது. அதே சமயம் கலைத்துறையை சார்ந்து இருந்தவர்களுக்கு சில போராட்டங்களை சந்திக்க வேண்டியதாய் வரலாங்க. இருந்தாலுமே போராட்டங்களாக இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சோர்ந்து போய் விடாதீங்க. அந்த போராட்டங்களை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு முறை முயற்சி செய்து பாருங்க. தொடர்ந்து முயற்சி செய்துட்டே இருங்க. நிச்சயமாக நல்ல மாற்றத்தையும் உங்களுக்கு ஏற்ப நல்ல ஒரு கதாபாத்திரம் கிடைத்து மக்களிடையே நீங்க பாராட்ட பெற்றுக்கொள்ள முடியுங்க. மேலும் படிக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்கள் மாணவர்களாக இருப்பின் கல்வி பற்றிய கவலைகள் குறைய ஆரம்பிக்குங்க. அதிக மதிப்பெண் எடுக்க ஆர்வத்தோடு பார்த்தீங்கன்னா படித்துட்டு வருவீர்கள். எந்த அளவுக்கு ஆர்வத்தோடு படிக்கிறீங்களோ அந்த அளவிற்கு நீங்க எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்ணை பெற்று உங்களுடைய வாழ்க்கையுமே பிரகாசமாக மாற ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.